ஒருவேளை லாஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, ப்ராஃபிட் எடுத்தால் ஒன் பர்சன்டேஜ் ஷேர் தரேன்னு சொல்லுவாங்க. லாஸ் ஆச்சுன்னா நான் ட்ரேட் பண்ணி தரேன், நீங்கள் வந்து வர்ற ப்ராஃபிட்லேருந்து எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்தா போதும், ரெண்டு பர்சன்டேஜ் இந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் மேலே போய் என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸுக்கு நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு தரவே தேவையில்ல, அதுக்கு அடுத்து வர்றதுக்கு மட்டும் எங்களுக்கு பர்சன்டேஜில் ஷேர் தந்தால் போதும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஒரு ட்ரேடராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே கால்ஸ் ஒன்று வந்திருக்கும். என்ன சொல்லி கால் பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து Capital வாங்கி நாங்கள் பண்ணித்தரோம் ட்ரேடிங்கு, அதுலேருந்து நீங்கள் வர்ற ப்ராஃபிட்டில் எங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்தா போதும், இல்லை நீங்கள் Capital கொடுங்க நாங்கள் பண்ணித்தரோம், இந்த மாதிரிலாம் சொல்லி உங்களுக்கு கால்ஸு கண்டிப்பாக வந்திருக்கும். எனக்குமே வந்திருக்கு. ஸோ அப்படி உங்களுக்கு கால்ஸ் வந்துருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்க பண்ணி தருவாங்களா இல்லை இது ஒரு ஸ்கேமான்னு சொல்லி உங்க நிறைய பேர்த்துக்கு டவுட்ஸ் இருக்கும். நிறைய பேர் கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப இதை பற்றி உங்களுக்கு ஒரு கரெக்டான ஐடியா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே கைஸ், இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எல்லாமே நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே கால்ஸ் வந்திருக்கும். இந்த மாதிரி கால் பண்ணி கேட்டிருப்பாங்க, நான் ட்ரேட் பண்ணி தரேன், நீங்கள் வந்து வர்ற ப்ராஃபிட்லேருந்து எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்தா போதும், ரெண்டு பர்சன்டேஜ் இந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் மேலே போய் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் Capital கொடுங்க நான் உங்களுக்கு பண்ணி தரேன், பண்ணி ப்ராஃபிட் எடுத்து தரேன், லாஸே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, ஆமாம் ஏன்னா அவங்க பண்ணி தராங்க, அவங்க அதுலேருந்து ஒரு பர்சன்டேஜ் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு லாபம் வரணுங்கிறதுக்காண்டி அவங்க லாஸ் பண்ண மாட்டாங்க, நம்ம நம்பி கொடுக்கலாம். ஏன்னா நமக்கு லாஸ் வந்துச்சுன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடையாது இல்லை, நமக்கு ப்ராஃபிட் வந்தால் தான் அதுலேருந்து ஒன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் எடுப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு ப்ராஃபிட் வரணும், அவங்களுக்கு காசு வேணும்னா நம்மளை ப்ராஃபிட் பண்ண வச்சாதானே அவங்களுக்கு காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்களுமே கொடுப்பீங்க, நீங்களுமே அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்பீங்க. இப்படி தான் இருக்கும் ஒரு மிடில் கிளாஸ் ட்ரேடரோட மென்டாலிட்டி, இப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்படி பேசினா எப்படி அவங்கள ட்ராப் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் பேசுவாங்க, இந்த மாதிரி தான் நீங்கள் யோசிப்பீங்கன்னு அவங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நீங்கன்னு கிடையாது, எல்லாருமே இப்படி தான் யோசிப்பாங்க. ப்ராஃபிட் ஒருத்தங்களுக்கு வந்தால் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டுன்றப்ப கண்டிப்பாக அவங்க ப்ராஃபிட் பண்ண தான் வைப்பாங்க, லாஸ் பண்ண வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினைப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி ஒருத்தவங்க உங்கள்கிட்ட கேட்குறப்ப நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் கேட்கணும். நிறைய பேர் இப்போவே அதவே ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபேக்காக ஒன்று ரெடி பண்ணி ஃபேக்காக கொடுக்குறாங்க. ஏன் அவங்கெல்லாம் இப்படி கேட்குறாங்க, ஏன் அவங்கெல்லாம் இப்படி ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு வாங்குறாங்கன்னா, அவங்கக்கிட்ட Capital இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லப்போனால். ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற Capital லாஸ் பண்ணிட்டாங்க, அந்த Capital அவங்க ரெக்கவர் பண்ணுறதுக்கு அவங்கள்ட்ட Capital இல்லை. ஸோ உங்ககிட்ட இந்த மாதிரி சொன்னால் அவங்களுக்கு Capital கிடைக்கும்ல, அதை வச்சு அவங்க உங்களுக்கும் ப்ராஃபிட் கொடுப்பாங்க, அவங்க கேபிட்டலையும் ரெக்கவர் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ இதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கையில் எடுக்கிறாங்களே. நிறைய பேர் அவங்களுக்கு ட்ரேடிங் தெரியவே தெரியாது, ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடராகவும் இருக்க மாட்டாங்க, கேபிட்டலாக லாஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இருந்தாலுமே ஆனால் இந்த மாதிரி ஒரு ஜாப் இருக்குங்கிறனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களும் எல்லாத்துக்கும் கால் பண்ணுவாங்க. இவங்க எப்படி அவங்களுக்கு கால் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி சர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் பண்ணியிருப்பீங்க உங்களோட ட்ரேடிங் இது. ஸோ அப்போ இவர் வந்து ட்ரேடரு அப்படின்னு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுவாங்க பர்சனலாக, இந்த மாதிரி நான் பண்ணி தந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில பேருக்கு நீங்கள் கால் நம்பர்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா அதிலேயே இருந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து கால் பண்ணி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க உங்களை ட்ராப் பண்ணுறாங்களே. இன்ஸ்டாகிராமில் தான் மெசேஜ் பண்ணுவாங்க மேக்ஸிமம். நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் வந்திருக்கும், இந்த மாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்குறோம் ஃப்ரீயாகவே அப்படிலாம் சொல்லுவாங்க. நிறைய ஃப்ரீயாகவே பண்ணி தரேன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸுக்கு நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு தரவே தேவையில்ல, அதுக்கு அடுத்து வர்றதுக்கு மட்டும் எங்களுக்கு பர்சன்டேஜில் ஷேர் தந்தால் போதும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ராப்பு தான். நீங்கள் அவங்கள்ட்ட அவங்க கேபிட்டலை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். ஒரு வேளை லாஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா ப்ராஃபிட் எடுத்தால் ஒன் பர்சன்டேஜ் ஷேர் தரேன்னு சொல்லுவாங்க. லாஸ் ஆச்சுன்னா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. யா நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் மார்க்கெட்டுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. லாஸ் வரவும் செய்யும். அந்த லாஸுங்கிறது ஸ்ட்ரீக் மெயின்டைன் பண்ணி கன்ஃபார்மாக ஒரு ஒன் மந்த் ஸ்ட்ரீக்காக லாஸ் இருக்கலாம், ஒன் இயர் ஸ்ட்ரீக் கூட லாஸ் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் லாஸை. அதை நம்ம மே ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் அவங்கள்ட்ட Capital கொடுத்து பண்ணுறப்ப அதே மாதிரி அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரீக் ஒன் மந்த் அவங்க லாஸ் பண்ணிக்கிட்டே வராங்க தொடர்ந்து, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஸ்டாப் லாஸ் அடிச்சுக்கிட்டே இருக்குன்னா அந்த லாஸ்க்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அந்த லாஸை ஃபைனலாக அந்த Capital ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணி ப்ளோ பண்ணி விட்டுட்டு அப்புறம் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. நீங்கள் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்க முடியாது. ஏன்னா செபி ரூல்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இல்லை கால்ஸ் இந்த மாதிரி நீங்கள் யார்ட்டையும் வாங்கக்கூடாது, யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடாது இல்லை, அதே மாதிரி அவங்களும் கேட்கக்கூடாது தான். அவங்க மேலேயும் தப்பு இருக்குது, இருந்தாலும் தப்புங்கிறது உங்கள் மேலே தான் இருக்குது ஃபுல் அண்ட் ஃபுல். இப்போ நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருக்கப்ப நீங்களே ஒரு நாள் லாஸ் பண்ணுவீங்க, நீங்களே ஒரு நாள் ப்ராஃபிட் எடுப்பீங்க. ஸோ ப்ராஃபிட் லாஸுங்கிறது பார்ட் ஆஃப் the journey தான் ட்ரேடிங்கில். ஆனால் அப்படி இருக்கிறப்ப அவங்க எப்படி நான் ப்ராஃபிட் மட்டுமே எடுத்து தருவேன்னு சொல்ல முடியும் சொல்லுங்கள்? அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஃபஸ்ட்டு. டெய்லி யாருனாலையும் ப்ராஃபிட் எடுக்க முடியாது. ஒரு நாள் ப்ராஃபிட் எடுக்கலாம், ஒரு நாள் லாஸ் இருக்கலாம். அவங்க பேசுகிறதே எமோஷ்னலாக அவங்கள வீக் பண்ணுற மாதிரி தான் பேசுவாங்க. எனக்கு புரியுது ப்ரோ, நீங்கள் வந்து க ரொம்ப ஹார்டான சுச்சுவேஷனில் இருக்கீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நாம் சேர்ந்து பண்ணலாம், நீங்கள் எனக்கு வரல ஒரு பர்சன்டேஜ் கொடுத்தா போதும், நான் உங்களை வேண்டி பண்ணி தரேன்னு சொல்லி உங்கள் மண்டையை கழுவுறதுன்னு சொல்லுவாங்களே, அதை பண்ணுவாங்க அவங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, லாஸில் இருக்கிறனால ஆல்ரெடி லாஸில் இருப்பீங்க, வேறு வழி இல்லை, எமோஷ்னலி வீக்காக அவங்க வந்து உங்களை எமோஷ்னலாக ட்ராப் பண்ணிட்டாங்க மைண்டை, அவ்வளோதான் முடியாது. இதுக்கப்புறம் வந்து உங்களால் அதுலேருந்து இது பண்ண முடியாது. இதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் வேணான்னு சொல்ல மாட்டீங்க, சரி ப்ரோ ஓகேன்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா அவங்க உங்களை எமோஷ்னலி வீக் ஆக்கிட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி பேசிட்டாங்க. ஹியூமனோட நேச்சர் என்னென்னா, ஒருத்தவங்க சோகமாக இருக்கிறப்ப, கவலையில் இருக்கப்ப இன்னொருத்தவங்க வந்து அட்வைஸ் கொடுத்தாங்க, அது நல்ல அட்வைஸோ கெட்ட அட்வைஸோ அதை கண்டிப்பாக எடுத்துக்குவாங்க. ஏன்னா நம்ம சோகமாக இருக்கோம், நம்ம வந்து கவலையில் இருக்கப்ப நம்மகிட்ட யாருமே வரல, அவங்களாச்சும் வந்திருக்காங்கல்ல, அப்போ அவங்க பேச்சு கேட்போம்னு சொல்லிட்டு தான் போவோம். ஸோ இந்த மாதிரி டயத்தில் தான் அவங்க உள்ளே வருவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவன் சோகமாக இருக்கானா சந்தோஷமாக இருக்கானாலாம் தெரியாது, அவங்க நார்மலாக உள்ளே வந்து தான் பேசுவாங்க. நீங்கள் பேசுகிறப்ப சோகமாக இருக்க மாதிரி காட்டிக்குவீங்க.
அவங்க அதை தான் சான்ஸ்ன்னு சொல்லி உங்களை இந்த மாதிரிலாம் பேசி ட்ராப் பண்ணிடுவாங்க. ட்ராப் பண்ணி உங்கள்கிட்ட இருந்து கேபிட்டலை வாங்கிடுவாங்க. இல்லை உங்கள் கையாலேயே பண்ண வச்சு லாஸ் பண்ண வச்சுட்டு போயிடுவாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துருக்கோம். எனக்குமே இந்த மாதிரி கால்ஸ்லாம் வந்திருக்கு. என்னைய பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி கேபிட்டலை இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்து பண்ணுறதுக்கு இல்லை அவங்ககிட்ட இருந்து கால்ஸை வாங்கி பண்ணுறதுக்கு நீங்களாக ஓனாக பண்ணி லாஸ் பண்ணால் கூட கற்றுக்கலாம். இப்படி அவங்கள்ட்ட கொடுத்து பண்ணுறப்ப கற்றுக்கவும் முடியாது, உங்கள் கேபிட்டலும் போயிடும். ஸோ தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் ஏமாறாதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் தான் ஏமாந்துட்டு இருக்காங்க. எனக்கே இன்ஸ்டாகிராமில் பர்சனல் மெசேஜ் பண்ணுறவங்க எனக்கு ட்ரேடிங் தெரியாது ப்ரோ கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஏன்ட்ட பண்ணுறீங்க, இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் வேறு மோட்டிவில் இருக்கவங்கள்ட்ட பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்கள் கேபிட்டலாக ப்ளோ பண்ணி விட்ருவாங்க. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா யாரையுமே நம்பாதீங்க பிளைண்டாக. ஸோ உங்கள் காசுக்கு நீங்கள் தான் எப்பயுமே பொறுப்பு. லாஸ் ஆனாலும் ப்ராஃபிட்டாக இருந்தாலும் அது உங்கள் கையிலேருந்து வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். இதுக்கப்புறம் நீங்களாக ஓனாக ட்ரேட் பண்ணி லாஸோ ப்ராஃபிட்டோ அது உங்கள் ஓன் டிசிஷன் வரும்னு சொல்லி நினைக்கிறேன். Bye guys, happy trading.